போர் தான் இப்போதைக்கு பார்க்க போறோம். 12வது சீசனின் 8வது போட்டி.
சூப்பர் டேக்கிள் ஆப்பர்ச்சுனிட்டி உள்ள வந்திருக்கிறது. அஸ்லாம் இனாம்தார் அந்த குயிக் ஃபீட்டை பாருங்களேன். எப்ப எப்ப இந்த பக்கம் அந்த பக்கம் மாத்துறாரு, மாட்டிக்கிட்டாருங்க. Birla white tile sticks super tackle நடந்தே நடந்துருச்சு.
பங்கஜ் மோஹித்தால தான் வந்து வின்னிங் மூமெண்ட் எல்லாம் வருதுங்க. எல்லா மேட்சும் நீங்க கவர் பண்ணீங்கன்னா வாவ், உங்க அபினேஷ் அடிய பாருங்க. செகண்ட் ஹாஃப்ல தான் இப்போ ஒரு பாயிண்ட் எடுத்திருக்காரு.
அது மட்டும் இல்ல, இந்த ஹிமான்ஷு ஜாக்லான் தானே டை பிரேக்கர்ல அஜித்தை கொடுத்து புடிச்சு பாயிண்ட விட்டார் யூமும்பாக்கு எதிரா. ஆஹா, ஆதித்யா சரியா இல்லையே அவருக்கு இன்னைக்கு.
அல்ட்ராடெக் டூ ஆர் டை பாயிண்ட் எடுத்தே ஆகணும்ன்ற கட்டாயம். ஒரு சின்ன ரிலீஃப் அப்படின்றது அந்த போனஸ் தான். அங்க சப்போர்ட்டுக்கு வந்திருக்கணும், யோசிச்சாங்க மத்த பிளேயர்ஸ் வரணுமா வேணாமா, இன்க்ளூடிங் ஷாட்லு.
சின்னதா ஒரு ரைடர் சைட்ல இருந்து ஒரு சேஞ்சஸ் கொடுக்கணும். இப்ப பாருங்க, மறுபடியும் நம்ம பையன் அபினேஷ் ஒரு அழகான ஒரு டேக்கிள் பண்ணிருக்கிறாரு.
அந்த லாஸ்ட் 10 மினிட்ஸ், குறிப்பிட்டு அந்த லாஸ்ட் 5 மினிட்ஸ் குஜராத் ஆட்டத்துக்குள்ள வந்த மாதிரி ஒரு தோற்றம் இருங்க. நம்ம வந்து அவ்வளோ சீக்கிரம் ஒரு ஜட்மெண்ட் கொடுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஷாட்லு மாதிரியான பிளேயர்ஸ் அவங்களுக்கு இருக்கிற அந்த திறமை, அதுல இருந்தும் ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்க முடியும். இங்க பாருங்க, கம்பேக் ஆரம்பிச்சிருக்கு. சச்சினை இதுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அல்ட்ராடெக் டூ ஆடையில சச்சினை மடக்கி இருக்காங்க Gujarat Giants. பொறுத்திருந்து பார்ப்போம். இங்க 5 பேர், போனஸ் கிடையாது.
விஷ்ணு அஜித் வந்து 5 டிஃபெண்டர்ஸ் மேல இருக்கும்போது போனவே இல்லைங்க. இங்க 2 பாயிண்ட் நிச்சயம். பர்தீக் அண்ட் ஷாத்ரு டெஃபினட்டா கான். இந்த கேம்ல ரெக்கவர் ஆகல.
ஓவர் கான்பிடன்ஸ், அதுல இருந்து கொஞ்சம் கான்பிடென்டாவது இருக்கலாம். பட் இவ்வளோ லோ கான்பிடன்ஸ்ல அவங்க இருப்பாங்க நான் எதிர்பார்க்கல.
குஜராத் அடுத்த மேட்சுக்கு ஃபார்ம்ல வந்துடாதீங்க. தமிழ் தலைவாசோட மோதணும் சனிக்கிழமை.
பாயிண்ட்ஸ் என்னங்க நடக்குது? ஷாட்லு அவசரப்பட்டு டேஷ் பண்ணணுமா பிளாக் பண்ணணுமா தெரியாம அவரோட பாயிண்டை இழந்து ஒரு பாயிண்ட் கிஃப்டா கொடுக்கிற காட்சியை தான் பார்த்தோம்.
எல்லா மேட்சுமே க்ளோஸா போயிருக்கு. நம்ம ஆல்ரெடி 2 டை பிரேக்கர் பார்த்துட்டோம். ஆனா இங்க தொட்டாரா, சிறப்புங்க, அழகு. நம்ம பையன் ஹரிஷ் காமாட்சி தானே அது.
ஆறுதல் பரிசு ஹரிஷ் காமாட்சி கொடுக்கிறார். மல்டிபிள் பாயிண்ட்ஸ் முதல் முறையாக.
தூக்கமே வராது இன்னைக்கு.
மறந்துடணும். அவர் வந்து ஏதோ ஒரு பிளான்ல இருக்காரு, வானத்தை நோக்கி என்னமோ யோசிக்கிறாரு. அவரு நிச்சயமா பலமா திரும்ப வருவார் அப்படின்ற நம்பிக்கையோடு. இது ஒரு போட்டியே கிடையாது, இது ஒரு மேட்ச்னே சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு utter domination. Shriram Finance winning moment. ஒன்று சேர்வோம் எழுவோம், அது என்ன அப்படின்னு காட்டியிருக்கிறது Puneri Paltan.
Puneri Paltan கிட்ட இருந்து ஒரு கிளினிக்கல் பர்ஃபார்மன்ஸ், அதன் மூலமா ஜெயிச்சது 41-19 அப்படின்னு 2 out of 2 செஞ்சிருக்காங்க Puneri Paltan.